வணக்கம் மக்களே. இன்று 12/2/2025 புதன்கிழமை. இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக வந்து உங்களுக்கு தெரியும், பிரான்ஸில் பாரிஸ் மாநகரில் வந்து பாரிஸ் நகரில் வந்து அந்த ஏஐ உச்சி மாநாடு, அதாவது செயற்கை தொழில்நுட்ப உச்சி மாநாடு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாநாடு வந்து நடக்குது. இது வந்து இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி, அதாவது டீப்சீக்கு, சேட்பேட்டு, ஓப்பன் ஐ போன்ற பல இந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பங்கள் வந்து சமூகத்தில் எல்லா மனிதர்களுடைய பயன்பாட்டுக்கு அதிகமாகிட்டே இருக்குது. குறிப்பாக மருத்துவத்திலேருந்து, கல்வியிலிருந்து, இசை எல்லா இதுலேயுமே வந்து ஏஐ டெக்னாலஜி அடுத்த லெவலில் வந்து மனித குலத்திற்கு எடுத்து செல்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த நூற்றாண்டோட மனித குறியீடே ஏஐ அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட இந்த உச்சி மாநாட்டில் கலந்துருக்காங்க. அவங்க வந்து இந்த ரெண்டாவது நாள் நடந்த அந்த கூட்டத்தில் தலைமையை தாங்கியிருக்காங்க. அவங்க வந்து பிரதமர் பேசையில் கூட இந்த ஏஐ பற்றி புகழ்ந்து பேசியிருக்காங்க. அதே நேரத்தில் ஏஐ பற்றி நம்ம வந்து கவலை பண்ண அவசியமே கிடையாது. ஏஐ ஒவ்வொரு, அதாவது வரலாற்றை திரும்பி பார்த்தா ஒவ்வொரு தொழில்நுட்பம் வரையிலையும் அது வந்து அதற்கு ஒரு சவாலாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து பின்னாடி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு வலது கை உள்ள ஒருத்தரை வந்து வரையணும்னு நினச்சா அது வந்து இடது கை உள்ளவரை தான் வரையும். ஸோ அதனால் அந்தளவுக்கு அது வந்து அனலிட்டிக்கல் பகுப்பாய்வு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஏஐ டெக்னாலஜி வந்து உலகத்தோட வளர்ச்சிக்கும் வறுமையை ஒழிப்பதற்கும் விவசாயம், மருத்துவம் போன்றதெல்லாம் வந்து முன்னேறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து பரபரப்பாக எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. மோடி அவர்கள் குறிப்பிட்டது வந்து இந்த ஏஐ டெக்னாலஜினால் வேலையெல்லாம் பறி போகணுங்கிற பயம் தேவையில்லை, அச்சம் தேவையில்லை. எப்படி வந்து 90களில் வந்து கம்ப்யூட்டர் இருந்தால் வேலை பறி போகும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் வந்து பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு தொழில்நுட்பம் வரையில் அதற்கான அந்த எதிர்மறை கருத்துக்கள் தான் வரும். ஆனால் அதை வந்து கவனமாக கையாண்டா அதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம் அப்படிங்கிறத மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. இதுதான் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்த செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூரில் நம்ம தமிழ்நாட்டில் குடற்புழு நீக்க மாத்திரை வந்து நேத்திக்கு வந்து முந்தா நேத்திக்கு அதை 2 நாட்களாக வந்து இந்த செய்தி ஒன்று வந்துருக்கு. அதாவது டிவார்ம் டேப்லெட் அப்படின்னு சொல்லி இது வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ஒரு செயல்பாட்டு கூட இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா குடல் புழு நீக்கம் இது மாத்திரைகளை வந்து மாணவர்கள் கொடுக்கக்கூடியது. இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இது வந்து இப்போ நேத்திக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒரு மாணவிக்கு காலையில் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தா ஒரு மதியத்தினாப்புல அந்த பொண்ணு வந்து அது ஒரு மாணவி வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. திருப்பி அந்த பொண்ணை வந்து ஆஸ்பத்திரிக்கு இறக்கையில் அந்த பார்க்கையில் அந்த பொண்ணு வந்து இறந்ததாக செய்தி. இப்போ இது வந்து அந்த மக்கள் வந்து அங்கே போராடிக்கிருக்காங்க. எதனால் மரணம் அப்படிங்கிறத அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, அந்த பெண்ணோட வயிற்றில் உள்ள அந்த உள்ளுறுப்புகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கு பொது இதுக்கு அனுப்பிச்சிருக்காங்க பல இன்ஸ்டியூட்டுக்கு. இதை பற்றி ஒரு இது இல்லாத சில பத்திரிகைகளில் வந்திருக்கு. ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கவனமும் விழிப்புணர்வும் இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சமூக ஆர்வலருடைய கருத்து. பாவம் அந்த பெண் வந்து ரொம்ப அந்த குழந்தை வந்து ரொம்ப வறுமையின் நிலையில் வாழக்கூடியது. அவங்க அப்பா அம்மா வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கல ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இது வந்து குடற்புழு நீக்க மாத்திரையை சாப்பிட்ட பெண் வந்து மயக்கம் அப்படி குழந்தை சிறுமி மயக்கம் அப்படிங்கிற செய்தியை வந்து இன்றைக்கி சில பத்திரிகைகளை பார்க்க முடியுது. அப்புறமேல வந்து இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் அது வந்து ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கடுமையாக நடந்துருக்கு. அவங்க வந்து 10 அம்ச கோரிக்கையை வச்சு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோன்னு ஒரு அமைப்பு வச்சு போராடிக்கிருக்காங்க. அவங்க நேற்றுக்கு என்ன பண்ணாங்க, முந்தா நேற்றுலேருந்து 24 மணி நேரம் தொடர் போராட்டம் அப்படின்னு 10லேருந்து இரவு மறுநாள் 10, அதாவது நைட்டு கூட 24 ஹவர்ஸு போராட்டம் நடத்துகிற மாதிரி தலைநகர்லாம் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர்கிட்ட கலந்துருக்காங்க. அவங்க வந்து முக்கியமாக கோரிக்கை வைக்கிறது பழைய ஓய்வூதிய திட்டம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தணும், நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. இது வந்து மாவட்ட தலைநகர் எல்லா இடத்துலையுமே நடந்துச்சு. அவங்க வந்து அடுத்தடுத்த போராட்டத்தை நடக்கிறதுக்கு முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அப்புறம் வந்து இந்த போரூர் அரசு மருத்துவமனையில் நடிகர் கஞ்சா கருப்பு இவர் போராட்டம் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் நடிகர் கஞ்சா கருப்புக்கு வந்து காலில் ஏதோ வலி போல இருக்குது. ஸோ அதனால் அங்கே உள்ள போரூரோட அந்த ஜிஹெச்சுக்கு போயிருக்காரு. அங்கே யாருமே டாக்டர் இல்லை. அது போக நிறையா பேஷண்ட் வந்து நோயாளிகள் வந்து காவல இதில் இருந்திருக்காங்க, காத்து இருந்திருக்காங்க. அப்போ அங்கே ஒரே ஆர்கியூமெண்ட்டு இந்த மாதிரி அங்கே உள்ள பணியாளர்கள்ட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்போ வந்து கஞ்சா கருப்பு அவர் சேர்ந்துக்கிட்டு பேசியிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு, வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. உடனே வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறமேல வந்து அதிகாரெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாகவும் அந்த செய்தியை பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் உள்ள பல அரசு மருத்துவமனையில் இந்த நிலை தான் நிற்கிது. அதாவது போதிய மருத்துவர்கள் இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அதோட வெளிப்பாடாக தான் வந்து இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அரசியல் ஆர்வலர்கள் அதாவது சமூக ஆர்வலர்கள் இவங்க எல்லாமே முன்வைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஜேஇ, அதாவது ஐஐடி, அதாவது நெட்டு, அது நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி போன்ற இந்த உயர் கல்வி படிப்புகளில் வந்து பிஇ, அதாவது இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான நுழைவுத் தேர்வு இது வந்து என்டிஏ நடத்துது. இவங்க வந்து ரெண்டு இதாக நடத்துகிறாங்க, மெயின்ஸ் அண்டு அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த முதல் கட்ட தேர்வு அது வந்து கடந்த ஜனவரி மாதம் நடந்துச்சு. அதோட முடிவு வந்து நேற்றுக்கு வெளியிட்டிருக்காங்க. அது மெயின்ஸ், அதோட ஜேஇ மெயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து முதல் கட்ட தேர்வு. இதில் வந்து பர்சன்டைல் அதில் கால்குலேட் பண்ணுவாங்க. இதில் குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் ஐஐடி அட்வான்ஸ்டு அந்த இதுக்கு தயாராவாங்க. இதில் கிட்டத்தட்ட 14 பேர் 100% அதாவது 100% மதிப்பெண்கள் பெற்றிருக்கிற செய்தியும், அதிகமாக வந்து ராஜஸ்தான், பீகார் போன்ற மாநிலங்கள் தான் வந்து முதல்ல இருக்கிறது. தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதும், இதில் 14 பேர் 100% மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு யாதவ் அப்படிங்கிற ஒரு பையன் 99.99% மதிப்பெண் பெற்றிருக்காங்க. வந்து நாராயணா அப்படிங்கிற அந்த கோச்சிங் கிளாஸை படித்த செய்தியும் நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த டாலருக்கு நிகரான பணத்தின் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி அடைகிறத பார்த்தா நேற்றுக்கு வந்து கொஞ்சம், அதாவது ஆர்பிஐயோட நடவடிக்கைகள்லாம் இது பண்ணதுனால கொஞ்சம் அது வந்து வலுவடைந்து 71 பைசாக்கள் வலுவடைந்து நேற்றுக்கு டாலர் வந்து டாலரோட ரேட் சாரி அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பு டாலருக்கு நிகராக 86.76 காசு, அதாவது 86.76 காசு. நீங்கள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுலேருந்து டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவர் பதவி ஏற்றதுக்கப்புறமே கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம கூட இதை பற்றி ஏன் வந்து குறையுது அப்படிங்கிறத பற்றிலாம் கூட பேசியிருந்தோம். இந்நிலையில் வந்து நேத்திக்கு வந்து கொஞ்சம் ஆர்பிஐயில் நடவடிக்கை எடுத்ததுனால நேற்றுக்கு ரூபாயின் மதிப்பு டாலருக்கு நிகராக 86.76 பைசாக இருக்குது அப்படிங்கிறத செய்திகளில் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, உலக நாட்டில் ஏற்படக்கூடிய அந்த பொருளாதார செயல்கள்னால தான் வந்து இந்தியாவோட ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறது. ஆனால் ஏசிய நாடுகளை கம்பேர் பண்ணையில் இந்தியா வந்து அந்தளவுக்கு வீழ்ச்சி அடையலை அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அப்புறம் வந்து இந்த இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ந்து கடத்தி செல்லப்படுறது, சிறையில் அடைக்கப்படுறது, அவங்களுடைய அந்த மீன் படகுகள் வந்து கைப்பற்றப்படுகிறது, அவங்க மீது அபராதம் விதிக்கிறது தொடர்பாக வந்து திமுக எம்பிகள் வந்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினாங்க. குறிப்பாக வந்து டிஆர் பாலு வந்து டேட்டாவோட பார்லிமெண்ட்டில் பேசினார். அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடந்த ஆண்டு மட்டுமே வந்து 528 மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டனர் அப்படின்னு, 48 நாளில் 77 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டனர் அப்படிங்கிறதும், இதுக்கு வந்து மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கடிதம் எழுதுறது மட்டும் முக்கியத்துவம் கிடையாது, உடனே வந்து இலங்கை தூதரை ஆரம்பித்து அல்லது இலங்கை நாட்டோட பேசி, இலங்கை நாட்டு அதிபரோட பேசி இதற்கு வந்து ஒரு முடிவு உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற செய்தியை வந்து பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த அரசு பள்ளிகளில் பாலியல் வன்கொடுமைகள் அது வந்து நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் நடந்துச்சு, அதே மாதிரி மணப்பாறை அந்த பகுதியில் வந்து நடந்துச்சு. இது கூட வந்து கல்வித்துறை அமைச்சர் வந்து அவர் அன்பில் மகேஷ் கூட ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஆசிரியர்கள் ஈடுபட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த கல்விச் சான்றிதழ் எல்லாமே ரத்து செய்யப்படும் அப்படின்னு. இதை தொடர்ந்து வந்து இப்போ தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து எல்லா சிஇஓக்கும் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பாலியல் வழக்கு தொடர்பாக எத்தனை ஆசிரியர்கள் மீது அந்த குற்றச்சாட்டு இதாகி நிரூபணமாயிருக்கு அவங்களுடைய லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட 250 ஆசிரியர்களுடைய பேர் இருக்கான். இவங்களெல்லாம் வந்து உடனடியாக நீக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இந்த செயல் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம பத்திரிகையெல்லாம் பார்க்கப்படுகிறது. இதுதான் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.